எல்லாருக்கும் வணக்கமுங்க. காலையங்காட்டிக்கு துணி உழிஞ்சு பார்த்துருப்பீங்க, இல்லை சாயங்கால நேரம் துணி உழிஞ்சு பார்த்துருப்பீங்க. நாம் கொஞ்சம் வித்தியாசமுங்க, நட்ட நடு மத்தியானத்தில் துணி உழிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் கேட்பீங்க, ஏமா அந்த வேகாத வெயில நின்று புளியிற, ஒன்று சாயங்காலம் புளி இல்லைன்னா காலையில் புளின்னு கேட்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு துணி எதுவும் இல்லை. இதுக்கு மேலே துணி உளியாமல் விட்டு வச்சுருந்தேன் என் புருஷன் செருப்பை கொண்டு அடித்து முடுக்கி விட்டுருவாரு அம்மா வீட்டுக்கு. அதனால குடு குடு குடுன்னு எந்திரிச்சு வந்து துணி உளிய வந்துட்டேனுங்க. ஏமா இதுக்கு நீ காலையிலேயே துணி உழிஞ்சிருக்கலாமேன்னு கேட்பீங்க. காலையில் தின்னுட்டு தூங்குறதுக்கே நேரம் சரியாக போயிருச்சுங்க. கொஞ்சம் வளைய மாட்டேன்ட்டுருச்சு. அதனால தான் இப்போ வந்து புழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். புழிஞ்சிட்டு வந்து அண்ணாந்து பார்த்தா வருண பகவான் நம்மளை வந்துட்டு கொடுமைப்படுத்துவார் போல். மழை வேற மாதிரி கருமேகமாக வந்து சூழ்ந்து நின்றுட்டு இருக்குது. சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு மீதி இருந்த துணியை கொண்டு வந்து கீழே தூக்கில் காய போடலான்னு தூக்கிக்கிட்டு வந்துட்டேனுங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கிளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதை தான் எடுத்து எடுத்து அங்கங்கே மாட்டி விட்டுக்கிட்டு இருந்தேனுங்க. இந்த வீடியோ என் புருஷன் பார்த்தா என்னை செருப்பு கொண்டு அடிப்பாருங்க. ஏன்னா நான் வார வாரம் உனக்கு ஒரு டசன் கிளிப்பு வாங்கி கொடுத்துருக்கனே, இன்னும் உனக்கு பத்தலையான்னு. வேற ஒன்றும் இல்லைங்க, அது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா மண்டை மேலே அந்த கொண்டையை மறந்த கதையை என் பையன் தூ ஸ்கூல் ட்ரெஸ்ஸு தொலைக்க ஆரம்பிச்சுட்டு மறந்துட்டேனுங்க. அதையும் துவைச்சி போட்டாச்சுங்க.